பைரவி அன்னபூர்ணி கிட்ட போயிட்டு, அத்தை நான் உங்ககிட்ட ஒரு உண்மை சொல்லணும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா சொல்லு அப்படின்னு சொன்னதும், இங்க பாருங்க அத்தை, அந்த செழியனை யார் கடத்துனாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்றாங்க. யாரும்மா செழியனை கடத்துனது? செழியனை கடத்தி வச்சுட்டு காயத்ரிக்கு இப்படி கல்யாணம் நடக்கிறதுக்கு காரணமா இருந்தது யாரும்மா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி கேட்குறாங்க. உடனே பைரவி வந்துட்டு, இதுக்கெல்லாம் காரணம் மகாவும் இசக்கியும் தான் அத்தை அப்படின்னு சொன்னதும் அன்னபூர்ணி ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா அத்தை, அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே என்கிட்ட இருக்கு. சஞ்சய் தான் இதை விசாரிச்சு என்கிட்ட சொன்னது அப்படின்ட்டு பைரவி சொல்றாங்க. உடனேவும் அன்னபூர்ணி கோவமா, மகா இசக்கி அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே என்னாச்சுக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு மகா வேகமா வராங்க. என்ன மகா நீ இப்படி காரியம் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. காயத்ரியும் உன் பொண்ணு மாதிரி நீ நினைச்சிருப்பேன்னு நினைச்சேன். ஆனா நீ அப்படி நினைக்கவே இல்லை மகா. ஏன் மகா இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி கேட்குறாங்க. நான் என்ன பண்ணேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு மகா ஒன்றும் தெரியாத மாதிரி பார்க்குறாங்க. உடனே அன்னபூர்ணி வந்துட்டு, எதுக்காக செழியனை கடத்துனீங்க? செழியனை கடத்திட்டு எதுக்காக இசக்கிய காயத்ரி கழுத்துல தாலி கட்டுறதுக்கு வற்புறுத்தின? இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே, ஏன் இப்படி பண்ண? என் பொண்ணோட வாழ்க்கையை இப்படி பாழாக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி அழுகுறாங்க. உடனே பைரவி, என்ன ஒன்றும் தெரியாத மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க தான் பண்ணீங்கன்னு எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. இனிமேலும் நீங்க தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்றாங்க. அக்கா இவ ஏதோ என் மேல உள்ள கோவத்தினால இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காக்கா, நான் காயத்ரி வாழ்க்கையை பாழாக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்கிறாங்க. இங்க பாருங்க, இப்பவே வர வச்சிடுவேன் போலீஸை, அப்படியே நீங்களும் சரி உங்க தம்பியும் சரி ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்னபூர்ணி வந்துக்கிட்டு, இப்போவே உங்க ரெண்டு பேர்த்தையும் நான் ஜெயிலில் பிடிச்சு கொடுத்துருவேன், ஆனா இந்த வீட்லேயும் நீங்க இருந்துட்டு இப்படி பண்ணிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி ரொம்ப வருத்தப்படுறாங்க. உடனே அக்கா இசைக்கு காயத்ரி மேலே ஆசைப்பட்டான், அதனால தான் இப்படி பண்ணிட்டோம், என்னை மன்னிச்சிடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே இசைக்கு மேலே பழிய தூக்கி மகா போடுறாங்க. உடனேவும் பைரவி இருந்துட்டு, இங்கே பாருங்க அத்தை, இப்போ ஒன்றும் மோசமாக போகலை, காயத்ரி வாழ்க்கையை நம்ம பாழாக்க வேண்டாம் அத்தை, காயத்ரியை செழியனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம் அத்தை, காயத்ரி செழியன் கூட வாழ்ந்தாதான் நல்லா இருப்பான், அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்தது தப்பாக போயிடும் அத்தை, காயத்ரி வாழ்க்கையை பாழாக்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு பைரவி சொல்லி பார்க்குறாங்க. அன்னபூர்ணி வந்துட்டு, இங்கே பாருமா இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பு அழுகுறாங்க. மகா நீ இந்த காரியம் பண்ணியிருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை மகா, இப்படி ஒரு காரியம் பண்ணி வச்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இப்போ கூட ஒன்றும் இல்லை அத்தை, செழியன் காயத்ரி கல்யாணம் பண்ணுறதுக்கு தயாராக தான் இருக்கான், நம்ம காயத்ரியை செழியனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிறாங்க. உடனே மகாவும் இசைக்கும் என்னடா இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே இப்போ அன்னபூர்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.